ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பதினெட்டு புதன்கிழமை. நான் பாவி என்ற எண்ணம் பற்றி இன்று தியானிக்க இருக்கிறோம். ஒருவன் பெரிய பாவங்கள் செய்தவனாக இருந்தாலும் நான் பெரிய பாவியாகிவிட்டேன், எப்படி என் பாவத்தை போக்கி கடைத்தேறுவேன் என்று ஏங்கி எப்பொழுதும் அழுது கொண்டிருக்க வேண்டாம். நடந்தவற்றையே நினைத்து அழுவதால் ஒன்றும் ஆகப் போவதில்லை. நடந்தவை நடந்தவையே, எல்லாமே எண்ணங்கள்தான். பாவி என்பதும் ஒரு எண்ணமே. நான் பாவியாகிவிட்டேன் என்று சதா எண்ணினால் அந்த எண்ணம் மேலும் வலுப்பெற்று பெரிய பாவியாகிய நேரிடும். மனபாரம்தான் அதிகமாகும். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி என்று பாடி மனதை தேற்றிக் கொள்ள வேண்டும். கடவுள்தானே அதற்கு பொறுப்பு என்று நினைத்து மேலும் பல பாவங்களை செய்யக்கூடாது. மனம் திருந்த பார்க்க வேண்டும். நான் பாவி என்று நினைக்கும் நான் யார் என்று பார்க்க வேண்டும். எண்ணங்கள் எல்லாவற்றிலும் நான் எனும் எண்ணமே மூல எண்ணம். எனவே நான் என்பதே மனம் எனப்படும். எண்ணங்களே மனம் யாவினும் நான் எனும் எண்ணமே மூலமா முந்தீபர யானாம் மனமெனல் உந்திபர. ஒருவர் பாவியோ நல்லவரோ தூக்கத்தில் ஒன்றும் தெரிவதில்லை. தூங்கி விழித்தவுடன் நாம் நேற்று செய்த நல்லவைகள், பாவ செயல்கள் எல்லாம் நினைவுக்கு வருகின்றன. இவற்றிற்கு காரணம் நான் எனும் அகந்தை மூல எண்ணம். நம் கவனம் நான் பாவி என்ற எண்ணத்தின் மேல் செல்லாமல் அவ்வாறு எண்ணும் நான் யார் என்று பார்க்க வேண்டும். நான் எனும் எண்ணம் மற்ற எண்ணங்கள் போல அல்லாமல் பதுங்கும் குணம் உடையது. அதை கவனித்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் ஒடுங்கும். அப்போது சகல எண்ணங்களும் அற்று சாந்தி ஏற்படும். நான் என்று எழுமிடம் ஏதென நாடவுன் நான் தலை சாய்ந்திடும் உந்தி பெற ஞான விசாரம் இது உந்தி பெற. நான் என்ற எண்ணம் எங்கு எழுகின்றது என்று இதயத்தில் ஆழ்ந்து பார்த்தால் நான் என்ற எண்ணம் மறைந்து எண்ணங்களற்ற ஆன்மா பிரகாசிக்கும். இதுவே ஞான விசாரம் எனப்படும். ஆத்ம தரிசனம் ஒருவருடைய நான் பாவி என்ற எண்ணத்தை அறவே அழித்து தான் என்றுமே புண்ணியவான், ஒருபோதும் தான் பாவி ஆகவில்லை என்பது தெளிவாகும். சொரூப தரிசனம் கிடைக்கும் கிடைக்கும் வரை முயற்சி செய்ய வேண்டும். மேலும் சிலர் சில தீய பழக்கங்களுக்கு ஆளாகி மீள முடியாமல் தவிப்பார்கள். உதாரணமாக குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், வேசிகள் பழக்கம் போன்றவைகள்.
இந்த பழக்கங்கள் ஆழ் மனதில் பதிந்து அடிமையாக்கிவிடும். இவைகளும் நான் பாவி என்ற எண்ணம் போன்றதே. பகவான் இந்த மீளா மனப்பிரச்சனைகளுக்கு எளிய உபாயம் உபதேசிக்கிறார். ஆத்ம தரிசனம் கண்ட மகான்கள் நடமாடும் ஆலயங்கள், புண்ணிய தீர்த்தங்கள், தெய்வ மூர்த்தங்கள் எல்லாம் அவர்களுக்கு இணையாக மாட்டா. இந்த மகான்களின் கண் பார்வைப்பட்டாலே போதும் மனம் தூய்மையாகிவிடும். ஞானிகளின் அருட்பார்வை போதைப் பொருள் போன்று திரும்ப திரும்ப தரிசிக்க தூண்டும். சாதுக்களின் பார்வை எப்படிப்பட்ட பாவியையும் புண்ணியவானாக மாற்றிவிடும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு குரு தன் சீடர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அன்றைய பாடம் தன்னம்பிக்கை என்பது பற்றி. குரு பாடம் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவர்கள் முன்னால் ஒரு எறும்பு ஒரு உணவுப் பொருளை இழுத்துச் சென்று கொண்டிருந்தது. குரு அதை கவனிக்கச் சொன்னார். எறும்பின் வழியில் ஒரு சிறிய பள்ளம். எறும்பு சற்று யோசித்து தான் கொண்டு வந்த உணவை அந்த பள்ளத்தில் போட்டது. அதன் மேல் நடந்து மறுபக்கம் சென்று மறுபடியும் உணவை இழுத்துச் சென்றது. நமக்கு ஏற்படும் துன்பத்தையே துடுப்பாக்கி அந்த துன்பத்தை கடக்க வேண்டும். இன்பமோ துன்பமோ மூலம் ஒன்றே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.